வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இனி விரிவான செய்திகள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் அறிவிக்கப்பட்டார். இதனையடுத்து அரியலூர் அண்ணா சிலையில் இருந்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வேட்பாளர் சந்திரகாசன் ஊர்வலமாக வந்தார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் நுழைவு வாயில் வேட்பாளர் உள்ளிட்ட 5 பேர் மட்டும் அனுமதிக்கப்பட்டு சோதனைக்கு பிறகு வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஆனிமேரி சோர்னாவிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அப்பொழுது வைப்பு தொகையான 12,500 வழங்கினார். வேட்பு மனு தாக்கலின் போது அதிமுக மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன், தேமுதிக மாவட்ட செயலாளர் ராமஜெயவில் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் 5 பேர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வருங்காலங்களே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் அடிப்படை வசதியை செய்து தர முயற்சிப்பேன். பயிரிடப்படுகின்ற, கொள்முதல் செய்கின்ற பயிர்கள் மற்றும் சிறுதானிய பொருட்கள் அல்லது மற்றும் பஞ்சு தொழிற்சாலை போன்றவற்றை இங்கே வருவதற்கு முயற்சிப்பேன். அடுத்தபடி சேலம், சிதம்பரம், அரியலூர் வழியாக ரயில்வே சாலை அமைத்து இந்த பகுதி மக்கள் எந்நேரமும் ரயிலில் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக வெள்ளாறு முதல் மருதையாறு, கொள்ளிடம் இந்த 3 நதிகளையும் ஆறுகளையும் இணைத்து மக்கள் இந்த நீர் பலனை பெறுவதற்கு அனைத்து பணிகளையும் செய்வேன். மற்றும் இதர பணிகளை இங்கு உள்ள எங்களுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் கலந்து மேலே எடுத்து சென்று நாடாளுமன்றத்திலே குரலை ஒலித்து இந்த தொகுதிக்கு மேம்பாட்டு பணிகளும் தொழிற்சாலையும் வருவதற்கு மிகுந்த பணியாற்றுவேன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.